வணக்கம், நான் Chittoor Murugesan. Kamal versus government of Tamil Nadu. இந்த இஷ்யூவை வந்து அசால்ட்டாக ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் இங்கே எங்கடா சிக்கல் வருதுன்னா, அடிமைகள் ரத்தத்தில் வந்து அடிமைத்தனம் ஊறி போச்சுன்னு வச்சுக்க, அப்படியே பதறி போயிடும். பதறாத காரியம் சிதறாது. இப்போ kamal வந்து ஏதோ ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. சரி, இந்த ஊழலில் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் இந்த மெயில் ஐடிஸ்க்கு புகார் அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறார். kamal அந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டதுமே இந்த பக்கிங்க பதறி போய் டோட்டல் டேட்டா காலி வெப்சைட்லேருந்து. இதெல்லாம் எவ்வளோ அசிங்கம் தெரியுமா, எவ்வளோ கேவலம் தெரியுமா? kamal இப்படி ஒரு அறிக்கையை விட்டதுமே இது மாதிரி உங்களுடைய ஆர்வத்துக்கு அக்கறைக்கு ரொம்ப நன்றி, ஊழலுக்கு எதிரான உங்கள் இன்ஸ்பிரேஷனை நாங்கள் பாராட்டுறோம், இந்த வெப்சைட்டில் இருக்கிற மெயில் ஐடிக்கெல்லாம் தினசரி ஆயிரக்கணக்கான மெயில் வரும், சர்வர் வந்து ஹேங் ஆயிரும், அதனால் உங்கள் ரசிகர்கள் உங்கள் பேச்சை கேட்டு புகார் அனுப்புபவர்கள் அவங்க வசதிக்காக புது ஐடி கிரியேட் பண்ணியிருக்கோம், இந்த ஐடிக்கு அனுப்ப சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தால் மேட்ரு ஓவர். அதை விட்டு போட்டு இந்த சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்றுறோங்கிற மாதிரி வெப்சைட்டில் இருக்கிற மெயில் ஐடியெல்லாம் தூக்கி வச்சுருக்குங்க. இல்லை, மெயில் ஐடியெல்லாம் வந்து எவனும் பார்க்குறதும் கிடையாது, வேறு கிடையாது. அதான் அந்தந்த எம்எல்ஏவுக்கு அந்த ஐடி பாஸ்வேர்டு கூட தெரிஞ்சிருக்காது. அதான் வந்து இணைய அரசு, அதான் டிஜிட்டல் இந்தியா. சரி போட்டோம். அதை மந்திரிகளுடைய டேட்டாவில் இருந்த அந்த ஃபோன் நம்பரு ஐடி எல்லாம் தூக்கியாச்சு. ஆனால் அதே வெப்சைட்டில் மறுபடியும் பார்த்தா வந்து அந்த 235 எம்எல்ஏவுனுடைய மெயில் ஐடி இருக்குது. அதுவும் டுபாக்கூர் தான். ஆனால் நீ வந்து அதிகாரப்பூர்வமாக உன் வெப்சைட்டில் வச்சுருக்க. அந்த எம்எல்ஏல இருந்து தானே சிலர் மந்திரி ஆகியிருப்பான். மந்திரி சபை பட்டியலை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவனுடைய ஐடியை வரைக்கும் கலெக்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் பிடிக்கும்? இந்த மூளை வந்து முழங்காலில் இருந்தால் இந்த மாதிரி யோசனை தான் வரும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏதோ kamal வயசான காலத்தில் ஏதோ இரிட்டேட் ஆகிட்டாப்புல, புகார் கொடுங்கன்னு சொல்லிட்டாப்புல, அனுப்பிட்டோம், வாங்கி வச்சுக்க. இப்போ இந்த குட்கா மேட்ரு ரெய்டு நடக்குது, ஆயா இருக்கும்போதே நடக்குது. இன்கம் டேக்ஸ்காரன் கம்யூனிகேட் பண்ணுறான். இது வரைக்கும் நோ ரெஸ்பான்ஸ். தலையை வாங்கிட்டாங்களா? ஏன் இவன் எல்லாம் இப்படி பதறான்னு தெரியல. இப்படி பதறதை வச்சு கன்ஃபார்ம் ஆகி போகுது. இப்போ மடியில் கனம் இல்லைன்னா வழியில் பயம் இல்லை. அடுத்தது இதில் காமெடி என்னடான்னா, அவன் எவனோ nadigar sangam உறுப்பினரான். அது உறுப்பினர், ஆஃபீஸ் பேரர் கூட கிடையாது. varahi யோ என்னவோ பேர். அந்த ஆளை விட்டு ஆளா அம்மாவா தெரில, விட்டு ஏதேதோ அளந்து விட்டுருக்கானுங்க. star cricket நடந்தது, அதில் மோசடி நடந்தது. என்னடா உங்கள் பிரச்சனை? கமலுக்கு எவனும் 10 ஓட்டு போடல. அந்த ஆள் வந்து கவுன்சிலராக கூட நிற்கல. அந்த ஆள் ஏதோ ஒரு ஜனநாயக பொறுப்போட ஏதோ ஒரு இதை வந்து முன்னெடுக்கிறான். அதனால் முடிஞ்சால் அதுக்கு பதில் சொல்லு, இல்லை பொத்திக்கிட்டு கடை, இல்லை இந்த 1ஆம் கிளாஸ் பசங்கள்லாம் போய் சொல்லுவாங்க பாரு, டீச்சர் டீச்சர் அவன் என்ன கிள்ளித்தான் டீச்சர், அந்த மாதிரி டெல்லிக்கு ஓடி போய் மோடி காலை கழுவி குடி, அவ்வளோதான். அதை விட்டு போட்டு இதில் வந்து ரொட்டீன் இதெல்லாம், அதாவது வந்து யாராச்சும் அதிமுகவுக்கு எதிராகவோ அதிமுக அரசுக்கு எதிராகவோ வாயை திறந்தா அது வந்து வரிசையாக வரும். இந்த புராண படத்துலலாம் வரும் பாருங்கள், ஒவ்வொரு அம்பா விடுவான். அந்த மாதிரி இப்போ ரஜினிகாந்த் வந்து எதையோ உளறி கொட்டினப்ப உடனே மனோரமாவை விட்டு மென்டலு அது இதுன்னு பேச வச்சானுங்க. ரஜினிகாந்த் வந்து டர்ரு, ரஜினிகாந்த் வந்து டர்ரு கேஸு. கமல்லெல்லாம் வந்து 2 in 1. என்ன 2 in 1? இப்போ அந்த அவர் பிறந்திருக்கும் இனத்தின் அந்த இன்டலெக்சுவல், அந்த சகிப்புத்தன்மை, ஸ்கெட்சு எல்லாமே இருக்கும். கூடவே அந்த ஆள் சத்திரியன். என்ன சத்திரியன்? அந்த ஆள் எடுக்கிற ஒவ்வொரு படமுமே வந்து யுத்தம். கடைசி ஒரு ரூபாயை கூட சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணுற சத்திரியன் ரஜினிகாந்த், மன்னிக்கணும் கமல். இவங்க வந்து ரஜினிகாந்தை பயமுறுத்தி வழிக்கு கொண்டாந்த மாதிரி வழி கொண்டாந்தெல்லாம் பார்க்குறாங்க. அது ஒன்று. இதே இந்த டேக்லிங் வரிசையாக வரும். namathu mgr இல் வண்ட வண்டியாக திட்டி ஒரு கவிதை எழுதுவான். அடுத்தது என்னென்னா சொந்த வாழ்க்கையை எடுப்பான். இதில் வந்து அது ritheesh ன்னு ஒரு பட்சி, அது ஏதோ ஒன்று உளறி கொட்டியிருக்கு. இப்போ ஆக மொத்தத்தில் இது எல்லாமே பார்க்கும்போது கன்ஃபார்ம் ஆகிறது என்னடான்னா, கமல் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு பக்கா 100%. 1. 2, அங்கே வந்து கடைக்காலே ஆடி போயிருக்கு. 2, 3, எத்த தின்னா பித்தம் தெளியுன்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டானுங்க. இனியாவது ஏதோ கௌரவதியா மறுவாதியா கமலை டேக்கிள் பண்ணால் கமல் கமலாக இருப்பார்.
இப்போ இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து திமுக அது ஒன்று தான் வந்து அல்டிமேட் சாய்ஸ். திமுகவின் செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர் தான் அல்டிமேட் சொல்யூஷன், அதில் சந்தேகமே கிடையாது. இப்போ வந்து பிரச்சனை எங்கடான்னா யார் நம்பர் 2, அங்கே தான் பிரச்சனை. இந்த பக்கிங்க வந்து அடக்கி வாசிச்சானுங்கன்னா ஏதோ எதிர்கட்சியானா குப்பையை கொட்டலாம். இந்த மாதிரி சும்மா வந்து ஒரு ஆள் வந்து நல்லதை சொன்னால் உள்ளதை சொன்னால் அவனை போட்டு நோண்டி நொங்கெடுத்து அவனை விரட்டிடலாம். இந்த டாக்டிஸ் வந்து ரொம்ப தப்பு. இது வந்து ஆயாவுக்கே கை கொடுக்கல. இதில் வந்து என்னது, ஆதாரம் இல்லாத புகார்கள் சொன்னால் அவதூறு வழக்கு பாயுமா? எங்கே பாய விடு பார்ப்போம், பாய விடு. இப்போ என்ன புகாருன்னா குறிப்பாக சொல்லணும், குறிப்பிட்டு சொல்லணும். ஸ்டாலின் கேட்குறாரு, ஏன்டா நான் என்ன ஒவ்வொன்றுத்தையும் வந்து மைன்யூடாக வித் டீட்டெயில்ஸ் வித் டேட்டா நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், என் மேலே வழக்கு போடுங்கடாங்கிறாரு. போடு. இதெல்லாம் உள்ளதை சொன்னால் நொல்ல கண்ணிக்கு நோப்பாலமா. இன்னொரு இது ஒன்று இருக்குது. இது வந்து எமர்ஜென்சி பீரியடில் இந்திரா காந்திக்கு ஜெயபிரகாஷ் நாராயண் சொன்னார், விநாசகாலே விபரீத புத்தி, விதி கெட்டு வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னே.